Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்லாம் நிறைய ப்ரெக்னன்சி ஸ்டோரி கமெண்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த கமெண்ட்டை பார்க்கும்போது நான் இதை பற்றி வீடியோ போடல, பட் நான் எடுத்து வச்சுருந்தேன். அந்த சிஸ்டர் சொன்னதை நான் ரீட் பண்ணிவிட்டு அவங்க சொன்ன டிப்ஸும் நான் வந்து சொல்கிறேன். அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க, பேபி வந்து நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேபி இல்லாதனால நான் பேசாமல் வந்துட்டு நான் சூசைட் பண்ணிடலாமா அந்த அளவுக்கு நான் வந்து நினச்சேன். சரி கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸ் எல்லாம் நான் வந்து பார்த்து கொஞ்சம் ட்ரை பண்ணேன். நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து அவங்க வந்து என்னோடய ஃபேமிலிக்கும் சேர்த்து பேபி வந்து எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும், உங்கள் உங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க அந்த வேர்டு வந்து அந்த மீன் பண்ணாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியல. பட் ரொம்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு கஷ்டத்தை அவங்க அனுபவிச்சிருந்தாங்கன்னா எனக்கு அந்த தாட் வந்துச்சு, நான் அந்த முடிவு எடுத்தேன் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு தோணுச்சு. அந்த டைமில் மேபி அவங்களுக்கு அப்படி தோணியிருக்கும், பட் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்றது நானும் நம்புகிறேன். குழந்த வந்துட்டு இருக்குது இல்லை அதெல்லாம் தவிர்த்து அந்த மாதிரி தாட் வந்து கண்டிப்பாக வரவே கூடாது. அதுவும் இந்த குழந்தைக்காகன்றது வந்து இது வந்து ஒரு குறையோ ஒரு தப்போ நம்ம மேலே ஒரு ப்ராப்ளமோ சால்வ் பண்ண முடியாத விஷயமோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் வந்து ஒரு காரணம் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. ஏதோ ஓகே மிஸ் ஆகுது உடனே இப்போ நான் ஆல்ரெடி சொன்னது தான். இப்போ கல்யாணம் ஆகி எல்லாருக்கும் தான் வந்துட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்துருப்பாங்க. எல்லோரும் ஒரே மாதத்தில் ப்ரெக்னென்ட் ஆக போகிறது கிடையாது. எல்லாருக்கும் கல்யாணம் ஆகி டான்னு ஒம்பது மாதத்துல குழந்த பிறக்குதா? கிடையாது. ஆனால் எல்லோரும் தான் சேர்ந்து தான் இருப்பாங்க. கல்யாணம் ஆன உடனே ஹாப்பியாக சேர்ந்துருப்பாங்க. ஆனால் ஒம்பது மாதத்துல எல்லாருக்கும் பிறக்குமா? கிடையாது. ஒரு சிலருக்கு பத்து மாதத்துல பிறக்கும், ஒரு சிலருக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம். அதுக்காக வந்து அது பிரச்சனை அவங்க உடம்புல உடனே ப்ரெக்னென்ட் ஆகலை அப்படின்லாம் கிடையாது. இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போ வந்து ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் வருஷமாகவே இந்த இந்த இது போயிட்டுருக்கு. சீக்கிரம் கல்யாணம் ஆகி சீக்கிரம் குழந்த பிறக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம். இப்போ இடையில வந்துட்டு கொஞ்சம் வருஷம் அதெல்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ பழையபடி வந்து என்னென்னா அந்த பழைய காலம் மாதிரி ஆயிடுச்சு. சீக்கிரம் குழந்த பிறந்தணும், சீக்கிரம் குழந்த பிறந்துடணும், சீக்கிரம் குழந்த பிறந்தா அதுதான் ஒரு நல்ல விஷயன்ற மாதிரி. இது வந்து பொண்ணுங்க வேலைக்கு போகிறவங்களுக்கும் இதே நிலமை தான், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கும் இதே நிலமை தான். அவ வந்து குழந்தைய தள்ளி போட்டால் தள்ளி போடுறதா அப்படின்றதெல்லாம் கிடையாது. கல்யாணம் ஆயிடுச்சு குழந்த பிறக்கணும், கல்யாணம் ஆயிடுச்சு குழந்த பிறக்கணும். எல்லோரும் இப்போ ரொம்ப ஓப்பனாகவே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த குழந்த அது வந்து கேட்குறது தப்புன்றது கூட நிறைய ஜீவன்களுக்கு தெரியல. ஸோ நம்ம வந்து அதெல்லாம் பற்றி பெருசாக வந்து யோசிக்கக்கூடாது. நம்ம குழ கல்யாணம் பண்ணுறீங்க, குழந்த அதுவே வரும், வரலையா ஓகே கொஞ்சம் அதுக்காக மெனக்கெட்டு ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணியும் நமக்கு வந்து ஒர்க் ஆகலையா டாக்டர்கிட்ட போகலாம், ட்ரீட்மெண்ட் இருக்குது, டேப்லெட் போடலாம், நிறைய அது ஒரு ஜேர்னி. அது ஒன்றும் அது வந்து எப்படி சொல்கிறது, அதை வந்து நம்ம ஒரு ப்ரெஷர் ஆக்கக்கூடாது. நம்ம ஒரு சைடு ட்ரை பண்ணுவோம், அது குழந்த வரும். அதுக்காக நம்ம லைஃப்பை வந்து நம்ம வாழ தான் செய்யணும். அது மட்டுமே வாழ்க்கைன்னு நம்ம நூறு சதவீதம் முடிவு பண்ணிடக்கூடாது. நான் சொல்லும்போது ஈஸியாக சொல்கிறீங்க நீங்கள், பட் அந்த சுச்சுவேஷனில் இருந்தால் தான் தெரியும் அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். உண்மையிலே வந்துட்டு அதுவும் உண்மை தான். பட் இருந்தாலும் நான் என்னோடய ஒப்பீனியனில் நான் சொல்கிறேன்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, இது இந்த குழந்தை விஷயம் அப்படின்றது எப்போ நடக்குன்றதே நம்ம தெரியாத விஷயம். இப்போ நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு ஐயூஐ ஐவிஎஃப் இருக்குது பார்த்தீங்களா, டெஸ்ட் டியூப், அது பண்ணால் கூட நூறு சதவீதம் ஐவிஎஃப் சக்ஸஸ் ஆகுமான்றதெல்லாம் கிடையாது. ஸோ வந்து மற்ற விஷயம்னா கூட அது ஒரு நம்ம கையில் ஒன்று இருக்குன்னு சொல்லலாம். பட் இந்த பேபின்றது வந்து ஒரு அளவு தான் நம்ம எஃபோர்ட் போடணும். அது நடக்கும், அது நடக்காதுன்னு நான் சொல்லலை, அது நடக்கும். பட் அதுக்காக ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதமும் பயந்து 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 ஒரு மாதிரி பீதியிலேயோ பீரியட்ஸ் அப்போ வந்துருமோ, இது வந்துருமோ, இந்த மா அப்படின்னு பயந்து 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 நம்ம இருக்கக்கூடாதுல்ல. நம்ம ட்ரை பண்ணுங்கள், ஒரு சைடு அதுவும் நீங்கள் பண்ணுங்கள், நார்மலாக நீங்கள் இருங்க, ரொம்ப பயப்படாதீங்க. இந்த சிஸ்டர் வந்து நான் சொல்லியிருக்கதை ரீட் பண்ணுறேன். ஒரு பெரிய பெரிய thanks. எனக்கு வந்து டூ இயர்ஸ் ஆச்சு என் ஹஸ்பண்ட் வீட்டில் பேசாமல் பேசாத பேச்சு இல்லை, ரொம்ப பேசுனாங்க, போதும் இதுக்கு மேலே கேட்குற நிலமையில நான் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டேன் அவங்க வேர்ட்ஸ் எல்லாம் கேட்க, பேசாமல் சூசைட் பண்ணிடலாம்னு நினச்சேன். சரி கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு உங்கள் வீடியோஸ் பார்த்து நான் ட்ரை பண்ணேன். இப்போது நீங்கள் இல்லைன்னா நான் இப்போ ப்ரெக்னென்ட் ஆகிருக்க முடியாது, ரொம்ப நன்றி. இப்போ எனக்கு செவன் மந்த் நேச்சுரலாகவே ட்ரை பண்ணேன் ப்ரெக்னென்சிக்கு. நீங்கள் சொன்ன எல்லா டிப்ஸும் எனக்கு வந்து யூஸ் ஆச்சு, ரொம்ப thank God bless. எப்பயுமே உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் கிடைக்கும். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. அந்த சிஸ்டர் என்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் காட்டுறேன். Walking, exercise, dry fruits, ovulation tips, Sashti விரதம், இந்த அஞ்சு தான் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு வந்து அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்பர் ஒன் சொல்லும்போதே அவங்க என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, வாக்கிங் அண்ட் எக்ஸசைஸ் தான் நம்பர் ஒன் அண்ட் டூவில் வருது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்றது நான் சொல்லிட்டேன், நிறையா பேருக்கு சொல்லிட்டேன். இந்த வீடியோ கேட்டுட்ருக்கீங்க, நீங்கள் இன்னும் அதை பண்ணலைன்னா தயவு செஞ்சு பண்ணுங்கள், நீங்கள் பெரிய தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். என்னதான் ரெமிடிஸ் எடுத்தாலும், என்னதான் ட்ரீட்மெண்ட் டேப்லெட் ஒரு சைடு எடுத்தாலும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தான் பெர்மனண்ட்டான சொல்யூஷன். நீங்கள் வந்து அந்த இன்ஃப் அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி ஆகட்டும், இல்லை P C O D, irregular egg growth problem, endometrium ஹெல்த்தாக இல்லை, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கம்மியாக இருக்கிறது தான் மிகப்பெரிய காரணம். இந்த பிசிஓடி, பிசிஓஎஸ்லாம் இப்போ நிறையா வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, காலேஜ் படிக்கிறோம், ஸ்கூல் படிக்கிறோம், ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்தே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கிளாஸில் உட்காந்துருக்கோம், வீட்டுக்கு வரோம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து வீட்டிலே தான் உட்காந்துருக்கோம், வெளியே போகிறது கிடையாது, நடக்கிறது கிடையாது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் வயசுலேயே அந்த பிசிஓடி, பிசிஓஎஸ், அதுக்கப்புறம் அது மெயின்டைன் ஆகுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அன்ஹெல்தி ஃபுட்டு எல்லாமே நம்ம ஃபுட்டு கொஞ்சம் முன்ன பின்ன சாப்பிட்டா கூட அதை நம்ம வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாக செஞ்சு அதை நம்ம கரைச்சிட்டோம் அப்படின்னா பிசிஓடி வராது. நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா? நம்ம கு ஃபுட்டு கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம இருந்துட்டோம், நம்ம ஓகே எதையோ சுகர் சாப்பிட்றோம், மைதா அப்பப்போ சாப்பிட்றோம், பிஸ்கட் சாப்பிட்றோம், ஆனால் அதுக்குரிய எஃபர்ட்டை நம்ம போட்டு நம்ம உடல் உழைப்பை பண்ணிட்டோம் அப்படின்னா அது போயிடும், நமக்கு உடம்புலேருந்து அதை சாப்பிட்டதுக்குரிய தாக்கம் போயிடும். நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணாதனால தான் அது உடம்புலேயே தங்கி நமக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அந்த ப்ராப்ளமாக வந்து பிசிஓ ஆகுது. ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க தயவு செஞ்சு. ரெமிடிஸும் எடுங்க, அதுவும் ஓகே, பட் இருந்தாலும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் வந்து நீங்கள் ஈக்குவலாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்காங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது அப்படின்னா யூட்ரஸ்க்கு blood circulation, dry fruits and nuts எல்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக நான் ட்ரை பண்ணுறேன், நான் டாக்டர்கிட்டலாம் போகல அப்படின்றவங்க சில உணவுகள் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். அதில் வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸு, க்ரீன் வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஓவுலேஷன் டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஓவுலேஷன் டே கால்குலேட் பண்ணுறது, ஓவுலேஷனுக்கு அப்புறமா எப்படி இருக்கணும், ஓவுலேஷனுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும், ஓவுலேஷன் அப்போ என்ன முறையில் சேர்ந்துருக்கணும், இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வீடியோவில் போட்டிருக்கேன். அதெல்லாம் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் வந்து எடுத்திருக்காங்க. இது சொல்லவே வேணாம். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் அப்படின்றது ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு கடைசி ஹோப் வந்து கடவுள் தான் நமக்கு. சஷ்டி விரதம் வந்து அவங்களுக்கு இருந்திருக்காங்க. இதெல்லாம் தான் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நான் ப்ரெக்னென்ட் ஆகி செவன் மந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பழைய ஸ்க்ரீன்ஷாட், எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு பேபி வந்து பிறந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த சிஸ்டர் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், என்ன பேபி பிறந்திருக்கு, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு தடவை அந்த வார்த்தை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாயிலேருந்து அந்த சூசைட் அப்படின்ற வார்த்தை வாழ்க்கையில் வரவே கூடாது. யாருக்குமே இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க, கேட்டுட்ருக்கீங்களா, உங்களுக்கு கூட யாருக்குமே அந்த தாட் வந்து வரவே கூடாது. அது பேபிக்காகலாம் கண்டிப்பாக வரவே கூடாது. அது வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த சிஸ்டர் சொன்னதே பாருங்களேன், அந்த கூட இருக்கிறவங்க வீட்டில் இருக்கவங்க பேசாத பேச்சு இல்லை, நான் வந்து கேட்கவே முடியலை அப்படின்னு. அப்பப்போ பேசி விட்டுருங்க, அப்பப்போ ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுங்க. வந்து நம்ம பேசுகிறனால நம்மளை பொல்லாதவங்க இப்படி பேசுது அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, நீங்கள் சொல்லிடுங்க, நான் ப்ரெக்னெண்ட்டானா நானே சொல்கிறேன், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லுங்கள். கொஞ்சம் வந்து நீங்களும் புரிய வைங்க. நம்ம சொன்னால் தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சமாவது மண்டையில் உரைக்கும். ஸோ நீங்கள் வந்து கொட்டை கொட்டை வாங்காதீங்க, கொஞ்சமாவது திரும்ப நீங்கள் பேசி பழகுங்க. அப்புறம் அவங்களே வந்து புரிஞ்சுட்டு ஓகேன்னு விட்டுருவாங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் நம்ம ஓகே, நம்ம மேலே தான் தப்பு போல், குழந்த நமக்கு இல்லை, அதனால நம்ம பேசுகிறாங்க, அப்ப நம்ம வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் உங்களை நீங்களே இது பண்ணிக்காதீங்க. இது வந்து ஒரு குறைலாம் கிடையாது, அது பிறக்க தான் போகுது. அதுக்காக வந்து இப்போ இப்போ பேச்சு வாங்கணும் அப்படின்றது நமக்கு கிடையாது. ஸோ வந்து நீங்களே உங்களை வந்து நம்ம குழந்தை இல்லை, நம்ம எதுவும் இப்போ பேசக்கூடாது, பேச்சு வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்காதீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் தைரியமாக, கொஞ்சம் புரிகிற மாதிரி, ரொம்ப அதுக்குன்னு அப்படியே சண்டை போட்டு அந்த மாதிரி நான் சொல்லலை, கொஞ்சம் புரிகிற மாதிரி கொஞ்சம் ஓகே ஹார்ஷாக கூட நீங்கள் சொல்லுங்கள், அவங்களுக்கு புரியட்டும். ஏன்னா நம்ம இந்த இந்த பேச்சை வந்து நம்ம வாங்கிட்டே இருக்க முடியாது. இதுவே ஒரு ப்ரெஷர் குழந்தை தள்ளி போகிறதுக்கு காரணமாக இருக்கலாம். நான் விட்டால் பேசிகிட்டே இருப்பேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.